அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் திகதி நுவரெலியா மாவட்டத்தில் பெரிய அளவிலான மக்கள் பிரதிநிதிகளை தேசிய மக்கள் சக்தியில் திசை காட்டிய சின்னத்தில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் எனது அன்பான தாய் தந்தையரே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி எமது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதி ஆக்கிவிட்டோம். நான் ஒரு வார்த்தை கூற வேண்டும். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து மலையக மக்களையும் சந்தித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எமது எதிராளிகளான, எமது வாழ்க்கையை வீழ்த்தியவர்களான தொண்டமான், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் போன்ற இவர்கள் மலையக மக்களின் வாக்குகளை மீண்டும் ஒருமுறை திருடுவதற்காக மலையக மக்களை ஏமாற்றி அவர்களது பழைய தப்பையை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களுக்கு மிகவும் வினயமாக கூறுகின்றோம், அவதானித்து கூறுகின்றோம், நீங்கள் அடி நீங்கள் அடித்த தப்புக்கு ஆடிய காலத்தை நாங்கள் சென்ற செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி முடிந்து முடித்து விட்டோம். எதிர்வரும் பதினாலாம் திகதி செப் நவம்பர் மாதம் பதினாலாம் திகதி நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைத்து மக்களினதும் வாக்குகளை தேசிய மக்கள் சக்திக்கு திசை காட்டிக்கு பெற்றுக் கொடுத்து வரலாற்றில் முதன் முறையாக தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை நுவரெலியா மாவட்டத்தில் உறுதி செய்வோம். இதற்கு பயந்த தலைவர்கள் தான் எமது இருந்த ஆரம்ப தலைவர்கள் தான் இந்த பொய்களை, இனவாதத்தை கூறிக்கொண்டு மலைய மக்களை மீண்டும் மாற்றுவதற்கு முயற்சி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நான் மிகவும் அன்புடனும் வினயத்துடனும் எமது நுவரெலிய சிங்கள, தமிழ், முஸ்லிம் மாவட்ட அனைத்து மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இவர்கள் எழுபத்தி ஆறு வருட காலமாக எம்மை ஏமாற்றி எமது உழைப்பை சுரண்டினார்களே தவிர எமக்கு எதையும் பெற்றுக் கொடுத்ததாக இல்லை. அதனால் எமது வேலை திட்டங்களை நாம் எமக் எம்முடன் சேர்த்து எமக்கு செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் இனவாதமின்றி மதவாதமின்றி ஒன்றாக ஒன்றிணைந்து சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைத்து மக்களையும் ஒரே கண்ணில் பார்க்கும் எமது ஜனாதிபதியான தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கரங்களை உறுதிப்படுத்துவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எமது அனைவரினதும் வாக்குகளை திசைக்காட்டிக்கு பெற்றுக் கொடுத்து பதினாலாம் திகதி நுவரெலியா மாவட்டத்தின் வரலாற்று ரீதியான வெற்றியை உறுதிப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.